நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும் நம சிவாயவே நானவின்றேத்துமே நம சிவாயவே நாரிவிச்சையும் நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திரு வடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 22வது வடிவமாக இருக்கிற உமைபங்கன் வடிவம், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுற உமைபங்கன் வடிவம். தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும் சூளமும் தொக்கவளையு முடைத்தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி அப்படின்னு திருவாசகத்தில் மணிவாசகர் சொல்கிற மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் ஆண் பெண் வேறுபாடு இன்றி இரண்டு பாலருக்கும் ஒத்த உரிமையும் மேன்மையினையும் வழங்கும் வடிவமாக விளங்குறது தான் இந்த உமைப்பங்கன் திருவுருவம் ஆகும். ஆணும் பெண்ணும் ஒருங்குடன் கூடி வாழ்ந்தாலே உயிரினங்கள் தோன்றுகின்றன என்னும் அரிய தத்துவத்தினை உணர்த்தும் வடிவமே உமையொரு பாகன் திருவுருவம் ஆகும். ஆண் பெண், ஒளி இருள், தோற்றம் அழிவு என்பனாகிய படைப்பின் மொத்த வடிவமாகிய சிவபெருமான் திகழ்கிறார். அவர் உலகுய்ய கொண்டருளிய திருக்கோலங்களில் உமையொரு பாகன் கோலமும் ஒன்றாகும். சிவசக்தி எங்கும் எப்போதும் எதிலும் இணைந்தே இயங்குகிறத. காதன் மடப்பிடி யோடுங் களிறு வருவன கண்டேன், வரிக்குயில் பேடையோடு ஆடி வைகி வருவன கண்டேன், சிறையிலம் பேடையோய் ஆடி சேவல் வருவன கண்டேன், பேடை மயிலோடு கூடி பிணைந்து வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு திருவையாற்றில் கைலாச காட்சியை பார்த்த திருநாவுக்கரசர் போற்றி பாடுறார். தொன்ம வரலாறு நம்ம பார்த்தோம்னா, பிருங்கி முனிவர் சிவபெருமானை மட்டுமே வணங்கும் விரதம் பூண்டிருந்தார். அந்த முனிவர் தன்னை வணங்கலையே அப்படிங்கிறது உமையம்மைக்கு ஒரு கோபம் வந்தது. பிருங்கு முனியுடைய ஆற்றலை குன்ற செய்து விட்டார். பிருங்கு முனிவர் வலு இழந்து நேராக நிற்க முடியாதவராக எலும்புக்கூடாகி விட்டார். உடனே சிவபெருமான் பிருங்கி ஒரு கால் அழித்து பிருங்கி முனிவருக்கு ஒரு கால் அளித்து அவரை நிற்கும்படி செய்துவிட்டார். பிருங்கியை ஒடுக்க தான் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியுற்றதை பார்த்த பார்வதி அம்மை வேதனையுற்று சிவபெருமானை குறித்து தவம் இருந்தாங்க. தேவியின் தவத்திற்கு இறங்கிய எம்பெருமான் அம்மையின் வேண்டுகோளை ஏற்று தன் உடலில் பாதியை அளித்து மங்கை பங்கன் ஆனார். சங்க இலக்கியங்களில் மங்கை பங்கன் அதுங்கிறத எப்படி குறிப்பிடுறாங்கிறத பார்ப்போம். இறைவன் ஆணுக்கும் பெண்ணுக்குமான பொது தெய்வமாக இரண்டும் இயைந்த வடிவில் நுண்மான் நுழைப்புலமிக்க நம் முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே போற்றி வந்து இருக்காங்க. சிவபெருமானை அம்மையப்பனாக கருதும் நெறிய நம் பழந்தமிழ் இலக்கியங்களில் கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நீலமேனி வாலிலை பாகத்து ஒருவன் அப்படின்னு ஐங்குறுநூறுலையும், பெண்ணுரு உருதிறன் ஆகின்று அவ்வுரு தன்னுள் அடக்கி கரக்கினுள் கரக்கம் அப்படின்னு புறத்துலையும், உமையமர்ந்து விளங்கும் இமையா முக்கன் மூயெயில முறுக்கிய முரண்மிகு செல்வன் அப்படின்னு முருகடிகளாரும், உமையொரு பாகத்தொருவன் அப்படின்னு சிலப்பதிகாரத்திலையும், மங்கை முடிக்கணிந்த கண்ணுதலோன் பாகத்து மங்கை உருவாய் மறையேத்த நிற்பு அப்படின்னு சிலப்பதிகாரத்திலையும், கைமலர் காந்தல் வேலி கணமலை அரையவன் மங்கை கைமலர் கோதை பாகம் கொண்டதே அப்படின்னு மணிமேகலையிலையும் பாடியிருக்கிறது நமக்கு புலப்படுத்துகின்றன. சங்க நூல்களுக்கு உரையாசிரியராக இருந்த நச்சினார்க்கினியார் மேற்கோளாக இந்த கோலத்தை குறித்து ஒரு பழம்பாடலை காட்டுறார். சிலம்பும் சிறுநூதலும் சில்குழலும் பல்வளையும் ஒருபால் தோன்ற வளங்கலந்து தின்தோளும் மாடு எருந்தும் ஒன்குலையும் ஒருபால் தோன்ற விலங்கல் அருஞ்சுரத்து வேறு உருவில் ஒருடம்பாய் வருவார் கண்டே அலங்கல் அவிர்சடையம் அண்ணல் விளையாட்டு என்று அகன்றன் பாவம் அப்படின்னு சொல்லி இருக்கார். திருமுறைகளில் உமைப்பங்கன் வடிவத்தை பற்றி நம்ம பார்த்தோம்னா, தேவார மூவரும் உமைப்பங்கன் வடிவனை மிகுதியும் போற்றி பாடி இருக்காங்க. உயிர்கட்கு தாயாய் தந்தையாய் ஆன சிவபெருமான திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் அப்படின்னு முதல் திருப்பாட்டிலேயே உமைபங்கன் வடிவினை கண்டு பதித்து பாடி தொடங்கி இருக்கிறத அந்த திறத்தை நம்ம சிந்தனைக்கு உரிய ஒரு விஷயம். திருச்செங்காட்டு மங்கை பங்கனை அவர் பாடும்போது, வெந்த வெந்நீர் அணிந்து விரிநூல் திகழ்மார்பில் நல்ல பந்தனையும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கொந்தனவும் பொழில் கொடிமாட செங்குன்றார் நின்று அந்தனை தொழுவார் அவலம் அறுப்பாரே அப்படின்னு திருஞான சம்பந்தர் போற்றி பாடுறார். மேலும் மாதிலங்கு திருமேனியர் அரிவையோர் பாகமர்ந்த பெம்மான் வட்டமுலையால் பங்கன் பெண்ணானென நின்ற பெருமான் இமவான் மகள் பாலம் இருந்திருமேனி பெண்ணுரு உடலினார் என்றெல்லாம் இந்த வடிவத்தை பாடி பரவுகின்றாங்க. பாகம் கொப்பளித்த மாதர் அரிவையோர் பாகர் மங்கை தன்னை மகிழ்ந்தொருபால் வைத்துகந்த வடிவம் ஆணொடு பெண்ணுமாம் மெய்யன் அப்படியெல்லாம் போற்றும் திருநாவுக்கரசர் நற்றமிழ் பாடல் 1 பாடலில் மாதோர் பாகனை தன் கண்முன்னே காட்சிப்படுத்தி பாடுறாரு. அது பார்த்தோம்னா, புதுவிரி பொன் செய்ய ஒலை ஒரு காது ஒரு காது சுரிசங்கம் நின்று புரள விதி விதி வேதகீதம் ஒருபாடும் ஓத ஒருபாடு மெல்ல நகுமால் மதுவிரி கொன்றைதன்று சடைபாகம் மாதர் குழல்பாகமாக வருவர் இது இவர் வண்ண வண்ணம் இவள் வண்ண வண்ணம் எழில் வண்ண வண்ணம் இயல்பே அப்படின்னு நாவுக்கரசர் அவரோட பதிகத்தில் சொல்லியிருக்கார். அதே மாதிரி சுந்தர பெருமான் மெல்லிலையை ஆடங்கொண்டார் மடந்தை பாகன் மாதிடங்கொண்டவன் என்றவாறு உமைப்பங்கன் வடிவத்தை வழுத்துவதோட கோசிக முக் அரையிற் கோவணமும் தளமும் மற்றிதழ் தின்புயமும் மார்பிடை நீருதுதை மாமலை மங்கையுமை சேர்வடும் அப்படின்னு சுந்தரப்பெருமான் பாடி பரவியிருக்கார். அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர் அப்படின்னு திருக்களிற்றுப்படியாற்று நயமாக பேசி நமக்கு உணர்த்தது. மாதரங்க தன்னரங் சேர்த்தி உமைபாலும் தன்பாலும் கண்ட கரியன் என்று பெண்ணின் உருவை தன் இடபாகத்தில் சேர்த்து என்றும் உமையின் பாகமும் தன் பாகமும் தன்னிடத்தே தங்கி அருமையானவன் என்னும் கபிலதேவ நாயனார் சிவபெருமான் திருவந்தாதியில் போற்றி பாடியிருக்கார். மேலும் உமைப்பங்கன் வடிவத்தை பற்றிய விவரங்கள் நம்ம அடுத்து தொடர் பதிவில் பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.